ஹாய், நான் மேகலா. பூர்வீக பிரச்ச சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்ந்து நிம்மதியாக வாழ்கிறதுக்கு நான் சொல்கிற இந்த வழிபாடை முறையாக செய்தால் நம்ம கர்மாக்கேற்ற பலன் கிடைக்கும். இந்த வழிபாடை செய்து பலன் பெற்றவங்க இருக்கிறாங்க. இந்த வழிபாட்டுக்கு முன்னோர்களோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அந்த ஃபோட்டோவை வீட்டில் கிழக்கு பார்த்து வச்சு வழிபாடு செய்யணும். அமாவாசை அன்னைக்கு வழிபாடு செய்யணும். ஏன்னா முன்னோர்கள் வந்து அவங்க வாழ்ந்த சொத்து தான் நம்மளுக்கு கிடைக்கிது. அப்படிங்கும்போது அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு ரொம்ப தேவை. முன்னோர்கள் வழிபாடு செய்து முடிச்சுட்டு குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு குலதெய்வத்தோட ஃபோட்டோ இருந்தால் அதை வச்சுக்கலாம். குலதெய்வ ஃபோட்டோ இல்லைன்னா ஒரு தடவை குலதெய்வத்துக்கு போய் அங்கே வழிபாடு செஞ்சுட்டு அங்கே குலதெய்வ ஃபோட்டோ கிடச்சிச்சின்னா குலதெய்வத்துக்கிட்ட எங்களோட பூர்வீக சொத்து எங்களுக்கு கிடைக்கணும், எங்கள் கடன் தீரணும்னு சொல்லி வேண்டிட்டு உங்களோட ஃபோட்டோவை என் வீட்டுக்கு நான் வாங்கிட்டு போகிறேன், என் வீட்டில் வந்து என் என் வீட்டில் காவலுக்கு வந்து இருங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஃபோட்டோவை வாங்கி வந்து ஒரு பஞ்சமி திதி அன்னைக்கு, இல்லைன்னா திருதியை திதி, இல்லை பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வீட்டோட நிலவாசலுக்கு மேலே, அதாவது வீட்டுக்கு வெளியில் குலதெய்வ ஃபோட்டோவை மாட்டி எங்களுக்கு காவலாக இருங்கன்னு சொல்லி மாட்டி வச்சுட்டு குலதெய்வத்துக்கு பூ போட்டுட்டு தீபம் ஏற்றி ஊதுபத்தி சாம்பிராணி காமிக்கணும். அடுத்ததாக வாஸ்து கிரகலட்சுமி. வாஸ்து கிரகலட்சுமி ஃபோட்டோ வாங்கி அதை வீட்டோட நிலவாசலை உள்பக்கமாக வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இந்த ஃபோட்டோவை மாட்ட வைக்கணும். வாஸ்து கிரகலட்சுமி ஃபோட்டோவுக்கு துளசி மாலை சாத்தி தீபம் ஏற்றி ஊதுபத்தி சாம்பிராணி காமிச்சு எங்கள் வீ பஞ்சமி திதி அன்னைக்கு இந்த வாஸ்து கிரகலட்சுமி ஃபோட்டோவை மா மாட்டி வச்சுட்டு எங்கள் பஞ்சமெல்லாம் தீரணும்னு சொல்லி வேண்டிக்கணும். வீட்டில் அன்னபூர்ணியும் அஷ்டலட்சுமி ஃபோட்டோவும் இருந்துச்சுன்னா அதை வீட்டோட கிச்சனில் இந்த ரெண்டு ஃபோட்டோவும் வைக்கணும். இல்லைன்னா அன்னபூர்ணி விக்கிரமும் அஷ்டலட்சுமி விக்கிரமும் கிடச்சிச்சின்னா ஃபோட்டோவும் சரி விக்கிரமும் சரி ரெண்டையுமே ஒரு மணப்பலகையில் சிவப்பு வஸ்திரம் விரித்து அதற்கு மேலே பாசுபதி அரிசி பரப்பி அதுக்கு மேலே இந்த ஃபோட்டோ இல்லைன்னா விக்கிரகம் வைக்கணும். கூடவே ஒரு ரூபா நாணயமும் வைக்கணும். பூஜை அறையில் விநாயகர் விக்கிரகம் இல்லைன்னா விநாயகர் ஃபோட்டோ இருந்தால் அது வச்சுக்கலாம். விநாயகர் வந்து வெட்டிவேர் விநாயகர் கிடச்சா வெட்டிவேர் விநாயகர் வச்சுக்கலாம். லட்சுமி நரசிம்மர் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா லட்சுமி நரசிம்மர் ஃபோட்டோவை பூஜை அறையில் வச்சுட்டு ஒரு மணப்பலகையில் சிவப்பு வஸ்திரம் விரித்து அதற்கு மேலே பாசுமதி அரிசியை பரப்பி அதற்கு மேலே இந்த ஃபோட்டோ விக்கிரகத்தை வச்சு பூ போட்டு தீபம் ஏற்றி தூப தீபம் காட்டி வழிபாடு செய்யணும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுக்கான நேரம் வந்து காலையில் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே பூஜை பண்ணணும். நம்ம மூன்றரை மணிக்கே எந்திரிச்சு நம்மளோட அன்றாட வேலையை முடிச்சுட்டு நாலரை டு அஞ்சரைக்குள்ளே பூஜை பண்ணி முடிக்கணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ண முடியலைன்னா சந்தியா நேரமான மாலை மூணு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ளே, செவ்வ செவ்வாய்க்கிழமை மதியம்னா மூணு டு நாலரை ராகாலம் வரும், அந்த நேரத்தில் பண்ணக்கூடாது, நாலரை மணிக்கு பண்ணணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை ம மதியம் வந்து மூணு டு நாலரை யமகண்டம், அந்த நேரத்துலையும் பண்ணக்கூடாது, நாலரைக்கு பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை நாலரை மாலை நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது, அந்த நேரத்துலையும் பண்ணக்கூடாது. அதனால் மூணு டு நாலரைக்குள்ளே பூஜை பண்ணி முடிக்கணும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்காண்டியும் நம்ம கடனெல்லாம் தீர்றதுக்காண்டியும் வழிபாடு செய்யும் பொழுது முதல்ல ஆரம்பிக்கிறது தலைவாசல் பூஜை தான் முதல்ல ஆரம்பிக்கணும். தலைவாசல் பூஜையை முத முத ஆரம்பிக்கிற நாள் வந்து பஞ்சமி திதியில தான் ஆரம்பிக்கணும். வளர்பிறை பஞ்சமி திதியாக இருந்தால் ரொம்ப நல்லது. நிலவாசலில் மஞ்சள் பன்னீர் கலந்து மஞ்சள் நிலவாசலை அலங்காரம் பண்ணணும். அதோட குங்குமம் வைக்கணும். அரிசி மாவு கோலம் போட்டு பூ வச்சு நிலவாசலுக்கு ப ரெண்டு பக்கமும் ஒரு மாடம் வச்சு தீபம் ஏற்றணும். நான் தலைவாசல் பூஜை எப்படி பண்ணணும்னு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். வாஸ்து கிரகலட்சுமி ஃபோட்டோவை வந்து தலைவாசலுக்கு உள்பக்கம் நம்ம வச்சுருப்போம். அதை அந்த பூஜையையும் நம்ம குலதெய்வத்தை நிலைவாசலுக்கு மேலே வெளியில் நம்ம மாட்டியிருப்போம். இந்த ரெண்டு வழிபாடையுமே பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. மூணாவதாக அன்னபூரியும் பூர்ணியையும் அஷ்டலட்சுமியையும் சமையலறையில் நம்ம வச்சுருப்போம். அந்த பூஜையையும் வளர்பிறை திருதியை அன்னைக்கு ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. பூஜை அறையில் விநாயகரையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் வச்சுருப்போம். அந்த ரெண்டு வழிபாடையும் அமாவாசை இல்லைன்னா பௌர்ணமி தினத்தில் ஆரம்பிக்கணும். பூஜையை ஆரம்பிக்கிறது வந்து முதல்ல தலைவாசலை வழிபாடு செஞ்சுட்டு தான் ரெண்டாவது கி சமையலறையில் பண்ணணும். மூணாவது பூஜை அறையில் பூஜை பண்ணணும். அப்படின்னா ஏ நம்ம தலைவாசல் பூஜை பண்ணும்போது பூஜை அறையில் விளக்கேற்றக்கூடாதான்னு கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம பூ எப்போதுமே பூஜை அறையில் நம்ம விளக்கேற்றுவோம். அதே மாதிரி நார்மலாக எப்போதும் கும்பிட்ற மாதிரி விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கலாம். ஆனால் பூர்வீக சொத்துக்காண்டியும் நம்ம கடனுக்காண்டியும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது தலைவாசலுக்குள்ளதை பூஜை முடிச்சிட்டு சமையலறையில் பூஜை பண்ணிவிட்டு அடுத்தால தான் நம்ம பூஜை அறையில் பூஜை பண்ணணும். இந்த பூஜையெல்லாம் தொடர்ந்து பதினாறு நாட்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெய்லி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த திதி நான் சொன்னேன் இல்லையா, அந்த திதியில் கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். Thank you.